நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிகழப்போகும் அதிரடி திருப்பங்கள் என்ன, நடக்கப் போகும் மாற்றங்கள் என்ன, என்ன செய்யணும் செய்யக்கூடாதது என்னென்ன, தெய்வீக வழிபாடு ஆன்மீக வழிபாடு எப்படி ஈடுபடணும், இந்த தமிழ் புத்தாண்டு வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லப் போகின்றதா, தமிழ் புத்தாண்டில் நீங்கள் ராஜா போல வாழப்போகின்றீர்களா, கடன் தொல்லைகள் எல்லாம் நீங்க போகின்றதா அப்படின்னுட்டு மகரம் ராசிக்காரர்களை பற்றி இந்த தமிழ் புத்தாண்டில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி யாரும் சொல்லாத பல ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி தொடங்கி ஒரு வருட காலத்திற்கு நிகழும். இந்த புத்தாண்டில் என்னவெல்லாம் நிகழப்போகின்றது, இந்த தமிழ் புத்தாண்டு ஆண்டு முழுவதும் என்ன நடக்கப் போகின்றது, உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழப்போகின்றதா அப்படின்றதெல்லாம் பற்றி தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். மிக முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் நாளன்று குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகின்றார். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சென்று ரிஷப ராசியில் அமர்கின்றார். இதன் காரணமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து பூர்வ புண்ணியஸ்தான குருவாக பயணம் செய்ய போகின்றார் குரு பகவான். இந்த குரோதி ஆண்டில் குருவினுடைய பார்வை உங்களுடைய மகர ராசியின் மீது விழுகின்றது. ஒன்பதாம் வீடு மற்றும் பதினொன்றாம் வீடுகளின் மீது குரு பகவானுடைய பார்வை விழுகின்றது. குரோதி ஆண்டின் ஆரம்பத்திலேயே குரு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரப்போகின்றார். புத்திர பாக்கியம், தெய்வ அருள், புண்ணியங்கள், காதல் அப்படின்ற ஸ்தானத்திற்கு வருகின்றார். குலதெய்வ அருள் கிடைக்கப் போகின்றது. குரோதி ஆண்டில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கெட்டி மேளம் கொட்டாதவர்களுக்கு கொட்டப் போகின்றது. உங்களுடைய மகர ராசியை ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் பார்ப்பதால் புகழ், கீர்த்தி, அந்தஸ்து பெற போறீங்க. வாடகை வீட்டில் குடியிருப்பவர்களுக்கு புது வீடு கட்டி குடி போக போறீங்க. பாதியிலேயே நின்று போன வீட்டு வேலைகள் பூர்த்தியாகி சுபகாரியம் நடக்கும். பிள்ளைகளால பெருமை கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய மகர ராசிக்கு ஒன்பதாம் வீட்டின் மீது விழுவதால கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல் நினைத்த காரியமெல்லாம் உடனடியாக நிறைவேறும். தடைகளை தாண்டி சுபகாரியம் நடைபெறும். பிள்ளைகள் விருப்பப்படி படிப்பும் அமையும். வசதி வாய்ப்பு பெருகி நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் உண்டாகும். புது வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வாய்ப்புகள் கைகூடி வரும்.
திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகின்றது. லாபஸ்தானமான பதினொன்னாம் பாவத்தின் மீது குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதால் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெற போறீங்க. சொத்து விஷயத்தில் கடன் பட்டவர்கள் கடனை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வேலையை விட்டு வேறு வேலை தேடாதீங்க. நல்ல வேலை கிடைத்தவுடன் பழைய வேலையை விடுவதுதான் சிறப்பு. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி. ஏழரை சனியில் பாத சனி காலமாகும் இது. இன்னும் ஓராண்டு காலத்திற்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் வாக்கிலும் நாக்கிலும் கவனம் தேவை. பேசும் வார்த்தைகளில் நிதானம் அவசியம். தன வருமானமும் லாபமும் கிடைக்கும். சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீடு, எட்டாம் வீடு, பதினொன்றாம் வீடுகளின் மீது விழுவதால் கஷ்டங்களை எளிதாக கடந்துடுவீங்க. புது தெம்பு வந்துடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் வரைக்கும் சனி பகவான் பாத சனியாக உங்களுடைய ராசிக்கு தொடர்வதால கொஞ்சம் கவனமாக இருங்க. குரோதி ஆண்டின் இறுதியில் ஏழரை சனி முடிவுக்கு வரப்போவதால புது தெம்பு பிறக்கும், தெளிவு பிறக்கும். இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே ராகு பகவான் உங்களுடைய மூன்றாவது வீட்டிலும் கேது பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது வீட்டிலும் பயணம் செய்கின்றனர். குரோதி ஆண்டு முதல் உங்களுக்கு செழிப்பான வாழ்க்கை அமையும். புது முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய நீண்ட நாள் நீண்ட கால கனவுகள் லட்சியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் நீண்ட நாள் இருந்த பிரச்சனைகள் தீரும். பாக்கியஸ்தானத்தில் மோட்சத்தை கொடுக்கக்கூடிய கேது பகவான் பயணம் செய்வதால் இதுவரை தடைபட்டு வந்த காரியங்கள் எல்லாம் இனி தடையில்லாமல் நடைபெறும். மாணவர்களுக்கு படித்த படிப்புக்கு ஏற்ற நல்ல வேலையும் கை நிறைய சம்பளமும் கிடைக்கும். குரோதி ஆண்டில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அற்புதங்கள் ஏற்பட போகின்றது. அனுபவிக்க தயாராக இருங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உடன் பிறந்தவர்களிடத்துல சூழ்நிலையை அறிந்து செயல்படணும். சுப காரிய முயற்சிகள் கைகூடி வரும். எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். வேலையாட்களுடைய மாற்றம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளில் ஈடுபாடு உண்டாகும். மனை விருத்திக்கான முயற்சிகள் கைகூடும். தைரியமான பேச்சுகளின் மூலமா காரிய அனுகூலம் ஏற்படும். சிற்றின்ப விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். எதலையும் நடுநிலையுடன் செயல்பட்டு ஆதரவுகளை உருவாக்கி கொள்வீங்க. கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த செயல்களில் புதிய அனுபவம் கிடைக்கும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து போகணும். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. உயர் அதிகாரிகளை பற்றிய புரிதல் ஏற்படும். தந்தை வழியில் ஆதரவான சூழல் உண்டாகும்.
உங்களுடைய செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். நிதானமான பேச்சுகள் நல்ல மதிப்பை ஏற்படுத்தும். மனதில் புதிய தேடல் பிறக்கும். ஆராய்ச்சி சார்ந்த கல்வியில் முன்னேற்றம் உண்டாக்கும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். அன்றாட பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்தணும். உறவுகளின் வழியில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். புதிய மற்றும் துரித உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அதாவது முடிந்த வரைக்கும் இயற்கை உணவுகளை உட்கொள்ளுங்க. முடிந்த அளவு கடன் வாங்குவதை தவிர்த்துடுங்க. பொருளாதாரத்தில் தேவைக்கு ஏற்ப வரவு உண்டாக போகின்றது. ஜாமீன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படுங்க. மற்றவர்களுக்கு பொருளாதார ரீதியாக ஆலோசனை சொல்லும் பொழுது அவர்களுடைய தன்மைகளை அறிந்து செயல்படுங்க. வர்த்தகம் தொடர்பான முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுங்க. வித்தியாசமான முயற்சிகளின் மூலமாக உத்தியோக பணிகளை துரிதமாக முடிப்பீங்க. உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளணும். புதிய தொழில்நுட்ப தொடர்புகளால் திறமைகள் வெளிப்படும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் உண்டாகும். சக ஊழியர்களிடத்தில் பக்குவமாக நடந்து கொள்ளணும். பணி மாற்ற சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். மறைமுகமான போட்டிகள் குறையும். புதிய உற்பத்திக்கான சூழ்நிலைகள் சாதகமாக அமையும். நிலுவையில் இருந்து வந்த வரவுகள் கிடைக்கும். கடை விரிவு பணிகளில் தடுமாற்றங்கள் ஏற்பட்டு நீங்கும். தள்ளிப்போன சில ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். பங்குதாரர்கள் வழியில் அனுசரித்து நடந்து கொள்ளணும். சந்தை நிலவரங்களை அறிந்து செயல்படுவதால் ஆதாயம் ஏற்படும். தேவைக்கு ஏற்ப பொருட்களை வாங்கிக் கொள்வது நல்லது. அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான எதிர்காலம் உண்டு. கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். வாக்குறுதிகளை நிறைவேற்ற போறீங்க. மனதளவில் இறை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசியல் ரீதியாக உங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரப்போகின்றது. கட்சி மேலிடத்திலிருந்து நல்ல செய்திகள் வரப்போகின்றது. உங்களுடைய வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். பயனற்ற பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் இழுபறியான வரவுகள் கிடைக்கும். தினசரி பணிகளை சுறுசுறுப்பாக செய்து முடிப்பீங்க. முயற்சிக்கு உண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். எடுத்து செல்லும் பொருட்களில் கவனமாக இருக்கணும். மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். புதிய தொழில்நுட்ப கருவிகளின் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கப் போகின்றது. எதிராக இருந்தவர்கள் ஆதரவாக செயல்பட போறாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. எதிலையும் அவசரமின்றி செயல்படணும். தத்துவம் மற்றும் கணித துறைகளில் ஆர்வம் ஏற்படும். போட்டி தேர்வுகளில் அனுகூலமான வாய்ப்புகள் இருக்குது. விளையாட்டு விஷயங்களில் நேர்மையோடு செயல்படுங்க. பயனற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்ளணும். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகின்றது. குடும்பத்தினுடைய நிலை அருமை. உங்களுடைய பிள்ளைகளால் அனுகூலம் பெற போறீங்க, நன்மைகள் கிடைக்க போகின்றது. உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்க போறீங்க. இதை விட வேற என்ன வேணும்? குடும்பம் சிறப்பாக இருக்கும், உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மற்றதை பற்றியெல்லாம் கவலையே வேண்டாம், எல்லாம் நன்மையே நடக்கும். எப்பேற்பட்ட சந்தோஷமான மனநிலை, சந்தோஷமான வாழ்க்கை அமைந்தாலும், பணம் தேவைக்கு ஏற்ப இருந்தாலும் சில நேரங்களில் சோகங்கள் வந்து உங்களை திக்கு முக்காட வைக்கும். அந்த மாதிரியான நேரங்களில் தெய்வ வழிபாடு மிக முக்கியமானது. உங்களுக்கு திருவானை கோவிலில் வீற்றிருக்கும் ஜம்புகேஸ்வரரை வழிபாடு செய்து வர எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வர மனதில் நினைத்த காரியங்கள் நடைபெறும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏதேனும் இந்த தமிழ் புத்தாண்டில் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய பலரும் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.